உணர்வோம் ஆன்மீகம். மெய்யன்பர்களே வணக்கம். சிவபெருமான் இட்ட கட்டளையை மேற்கொண்டு நம் சுந்தரர் அருளிய நாயன்மார்களின் வரலாற்றை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த பதிவுகளில் அனைத்தும் சிவத்தொண்டர்கள் என்று 1 2 என்று சுந்தரர் அருளியவாறு அந்த வரிசையிலேயே நாம் பதிவுகளை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்று சுந்தரர் சொன்னது போல் அல்லிமென் முல்லை அந்தர் அமர்நீதிக்கு அடியேன் என்று பாடுகிறார். இதன் பொருள் மென்மையான அல்லி மற்றும் முல்லை பூக்களைச் சூடிய அமர்நீதி நாயனாருக்கு நான் அடிமை என்று அவர் பாடிய வண்ணம் இன்று அமர்நீதி நாயனாரின் வரலாற்றை அனுபவிக்க இறையருள் கூட்டியுள்ளது. அமர்நீதி நாயனார் சோழ நாட்டில் உள்ள பழையாறு என்ற இடத்தில் பிறந்து பிறகு திருநல்லூர் சிவனால் ஈர்க்கப்பட்டு திருநல்லூரில் மடங்கள் அமைத்தார். வணிக குலத்தைச் சேர்ந்த இவர் மிகப்பெரிய செல்வந்தர், சிறந்த சிவபக்தர். இவர் சற்று வித்தியாசமாக அடியவர்களுக்கு தொண்டு செய்தார். அவர் துணி வியாபாரத்தில் வருகின்ற நல்ல பட்டு துணிகள் மற்றும் உயர்ந்த ஆடைகளை கொண்டு அடியவர்களுக்கு கீழ் ஆடைகள் தயாரித்து கோமணத்தையும் திருநீற்று பையையும் தயாரித்து அடியவர்களுக்கு வழங்குதல் இவர் இயல்பாகும். இந்த சிவத்தொண்டை தன் மனம் மெய் மொழிகளால் குறையாது செய்து வந்தார். தன் குடும்பத்தோடு இந்த சிவத்தொண்டை திறம்பட செய்து வந்தார் அமர்நீதி நாயனார். அமர்நீதி நாயனார் என்ற வார்த்தை நீதியானது தானே அவருடன் வந்து அமர்ந்து விடுமாம், நீதியானது தானே அவரின் உள்ளத்தில் வந்து அமர்ந்துவிடும் என்பதாக பொருள் சொல்வார்கள். அப்பேற்பட்ட உண்மை தொண்டராக இவர் கருதப்பட்டார். சிவபெருமான் இந்த அடியவரின் இயல்பை உணர்ந்து உலகறியச் செய்ய வேண்டும், இவர் தொண்டினை உலகறியச் செய்ய வேண்டும் என்று ஒரு நாடகம் நடத்த திருவுள்ளம் கொண்டார். சிவ அடியவர் வேடம் பூண்டு சிவபெருமான் திருநல்லூரில் உள்ள அமர்நீதி நாயனார் அவர்களின் மடத்திற்கு வந்தார். சிவ அடியவரை கண்டவுடன் அமர்நீதி நாயனாருக்கு மிக்க சந்தோஷம். அவரை ஒரு ஆசனத்தில் உட்கார வைத்து உபசரித்தார். அப்பொழுது அந்த சிவன் அடியாரை பார்த்து, தாங்கள் அவசியம் உணவு அருந்தித்தான் செல்ல வேண்டும். சிவனடியார் சொன்னார், நல்லது, நானும் இளைப்பாற வேண்டும், அதற்கு முன் நான் நீராட வேண்டும் என்று சொல்ல, ஐயா அருகிலேயே காவிரி ஆறு ஓடுகிறது, நீங்கள் மெதுவாக சென்று குளித்து விட்டு வாருங்கள் என்று அமர்நீதி நாயனார் சொல்ல, அப்பொழுது அந்த சிவனடியார் அமர்நீதி நாயனாரிடம் சொன்னது, நான் குளித்துவிட்டு வருகிறேன், இந்த கோமணத்தை பத்திரமாக வைத்திரு, ஏனென்றால் மழை வரும் போல் இருக்கிறது, நான் வந்து கேட்கின்ற பொழுது இந்த கோமணத்தை கொடுத்துவிடு என்று சொல்ல தன் தண்டத்திலே இருந்து 2 கோமணத்திலிருந்து ஒரு கோமணத்தை எடுத்து அமர்நீதி நாயனாரிடம் கொடுத்து விடுகிறார். அமர்நீதி நாயனாரும் அந்த கோமணத்தை எடுத்து சென்று ஒரு பெட்டியிலே வைத்து பூட்டிவிட்டு மற்ற வேலைகளை கவனிக்க சென்று விட்டார். சிவனடியாரும் காவிரியில் குளிக்க சென்று விட்டார். சிவனடியார் காவிரி ஆற்றில் குளித்துவிட்டு திரும்புகின்ற பொழுது நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. சுத்தமாக நனைந்து விட்டார். நடுக்கத்தோடு அந்த மடத்துக்கு வருகிறார். அங்கு தன்னுடைய கோமணத்தை அமர்நீதி நாயனாரிடம் கேட்கின்றார். அமர்நீதி நாயனாரும் உள்ளே சென்று அங்கே வைத்திருந்த பெட்டியிலே திறந்து பார்க்கிறார். கோமணத்தை காணவில்லை. அதிர்ந்து போனார். திரும்ப வந்து சிவனடியாரிடம் நிலைமையை எடுத்துச் சொன்னார். சிவனடியார் நம்புவதாக இல்லை. என் கோமணத்தை நீ திருடிவிட்டு இப்பொழுது நாடகமாடிக் கொண்டிருக்கின்றாயா? நான் நம்பவே மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார். என்னுடைய கோமணம்தான் எனக்கு வேண்டும் என்று கோபப்பட்டு சொல்லிக் கொண்டிருந்தார். அடியவர் கோபத்திற்கு ஆளாகிவிடுமோ என்று அமர்நீதி நாயனார் மிகவும் பயந்து போனார். எங்கு பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் தேட ஆரம்பித்தார். எந்த பயனும் கிட்டவில்லை. பிறகு தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு அடியவரிடம், ஐயா, எங்கு தேடியும் உங்கள் கோமணம் கிடைக்கவில்லை. அதற்கு சமமாக வேறு கோமணங்கள் தரத்தில் மிகவும் உயர்ந்தவைகள் என்னிடம் இருக்கிறது. நான் அவற்றை உங்களுக்கு தருகிறேன், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சரி, என் கோமணத்துக்கு சமமாக உன்னிடம் உள்ளவற்றை கொண்டு வா. தராசு வந்தது. தராசின் ஒரு தட்டில் சிவனடியார் தன் தண்டத்திலே கட்டியிருந்த நனைந்த மற்ற ஒரு கோமணத்தை அந்த தட்டில் வைத்தார். உடனே உள்ளே சென்று விலையுயர்ந்த கோமணங்களை கொண்டு வந்து தட்டின் மேலே வைத்தார். ஆனால் தட்டு சமன் பெறவில்லை. பிறகு தன் வீட்டில் உள்ள எல்லா கோமணங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து வைத்தார். அப்பவும் தட்டு சமமாகவில்லை. ஐயா, நான் நிறைய விலையுயர்ந்த பொன் ஆபரணங்கள் மற்றும் விலையுயர்ந்த துணிகளெல்லாம் வைத்திருக்கின்றேன், அவற்றையும் தட்டில் வைக்கலாமா என்று கேட்க அவர் சொன்னது, நீ எதுவாயிருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வேண்டியது தட்டு சமமாக வேண்டும் என்று உறுதியாக சொல்லிவிட்டார் அடியவர். தான் சம்பாதித்த அனைத்து பொருட்களையும் விலையுயர்ந்த ஆடைகளையும் தட்டில் வைத்து பார்த்தான் அமர்நீதி நாயனார். அப்பவும் தட்டு சமமாகவில்லை. அமர்நீதி நாயனார் திடுக்கிட்டு போனார். என்ன விந்தை, ஒரு கோமணத்திற்கு நான் சம்பாதித்த அனைத்தும் சமன் பெறவில்லையா? மிகவும் மனம் வருந்தினார். பிறகு தனது மனைவியையும் மகனையும் ஏற்றி அந்த தட்டிலே வைத்தார். அப்பவும் தட்டு சமம் பெறவில்லை. அமர்நீதி நாயனார் மிகவும் தடுமாறி போனார். இப்பொழுது செய்வது அறியாது நின்று கொண்டிருந்தார். பிறகு தன் அன்பு தெய்வமான சிவபெருமானை தியானித்து, இந்த சோதனையிலிருந்து நான் எப்படி மீளப்போகிறேன் என்று தெரியவில்லையே சிவபெருமானே, என் ஆணவம் அதிகரித்ததால் இப்படி இந்த சூழ்ச்சி நடக்கின்றதா? ஒற்றை கோமணத்திற்கு என்னுடைய சொத்து அனைத்தும் சமமில்லையா?
என்று கண்ணீர் மல்க ஆரம்பித்தார். அமர்நீதி நாயனார் சற்று யோசித்துவிட்டு பிறகு தான் தட்டில் வைத்திருந்த அத்தனை பொருட்களையும் கீழே இறக்கி வைத்துவிட்டு மனைவியும் குழந்தையும் இறக்கிவிட்டுவிட்டு அதன் அருகே சென்று, சிவபெருமானே, இதுகாரும் நான் அடியவர்களுக்கு செய்த உதவிகள் அனைத்தும் உண்மை என்றால், நான் செய்த சிவத்தொண்டு உண்மை என்றால், உள் அன்போடு செய்தது என்று கருதினால் இந்த தராசு சமன்பட வேண்டும் என்று சொல்லி தான் அது மேலே ஏறி நின்றார். நாயனார் ஏறி நின்றவுடன் தராசு தட்டு சமமானது. இது கண்டு மகிழ்ச்சியுற்ற அமர்நீதி நாயனார், அடியவரே, இப்பொழுது பாருங்கள், தராசு தட்டு சமமாகிவிட்டது என்று சொல்லி அடியவர் இருந்த பக்கம் பார்க்க அடியவர் மறைந்துவிட்டார். துடித்து போனார் அமர்நீதி நாயனார். வான வீதியிலே சிவபெருமான் அம்பிகையோடு ரிஷப காட்சி தந்தார். அமர்நீதி நாயனாரே, உன்னை சோதித்த காரணம் இந்த உலக மக்கள் அனைவரும் உன் பெரும் தொண்டின் சிறப்பை அறிய வேண்டும் பொருட்டு யாம் இந்த நாடகம் நடத்தியுள்ளோம். மற்றும் உன்னிடம் உள்ள நான் தான் தொண்டர்களுக்கு அவர்கள் விரும்பும் வண்ணம் உணவு சமைத்து கொடுக்கின்றேன். மேலும் கோவணத்திற்கு சமமாக நான் சம்பாதித்த சொத்தையெல்லாம் கொடுக்கின்றேன் என்பதெல்லாம் உன் ஆணவத்தை காட்டுவதாக உள்ளது என்பதால் அந்த ஆணவ மலம் அகலவே யாம் இவ்வகையில் நாடகம் செய்தோம் என்று சொல்லி அமர்நீதி நாயனாரையும் அவர் மனைவியும் மற்றும் மகனையும் முக்தி பேர் அடைய சிவபெருமான் அருள் செய்தார். சிவம் விரும்பிய கோவணம் என்று சேக்கிழார் பெருமான் கோவணத்தின் சிறப்பை சொல்கிறார். வேதமே கோவணமாக கொண்ட பெருமான், அப்படியாக வேதமே கோவணமாக இருக்கின்ற பட்சத்தில் பெருமான் வேதத்தின் சொரூபம் அல்லவா? அப்பேற்பட்ட கோவணம் ஒரு தட்டிலும் ஆணவமில்லா நற்குணம் நிறைந்த சிவத்தொண்டன் அமர்நீதி நாயனார் மறுதட்டிலும் நிற்க தராசு தட்டுகள் சமனாக நின்றது என்று கண்டு மக்கள் மகிழ்ந்தனர். என்றால் சிவத்தொண்டர்களுக்கு எப்பொழுதும் இறைவன் தன்னை சமமாக்கிக் கொள்கிறான் என்பதாக கொள்ள வேண்டும். ஒரு சிவத்தொண்டனை ஆணவமில்லாமலாக்கி தாயுள்ளத்தோடு ஈர்த்து ஆட்கொண்ட பெருமான் நம் சிவபெருமான் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.